பறவை காய்ச்சல் இலங்கையில் பரவாமல் தடுக்க திட்டம் என்பதான செய்தி தரப்படுகிறது. இந்தியாவில் சமீப காலமாக பரவிவரும் பறவை காய்ச்சலை, அதாவது எச் நைன் கருத்தில் கொண்டு நாட்டினுள் நோய் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுகாதார அமைச்சின் கீழ் விசேட நோய் தடுப்பு திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நாட்டினுள் பறவை காய்ச்சல் தொற்றாளர்கள் பதிவாகும் பட்சத்தில் சுகாதார நடைமுறைகளை பொதுமக்கள் பின்பற்றுவது அவசியம் எனவும் சுகாதார மேம்பாட்டு பணியகம் வலியுறுத்தி இருக்கிறது. பறவை காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்காக நோய் குறித்து பொதுமக்கள் தெளிவுபெற வேண்டும். நாட்டில் பறவை காய்ச்சல் தொற்றாளர்கள் எவரேனும் அடையாளம் காணப்படும் பட்சத்தில் பொதுமக்கள் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது அவசியம் என்னும் பறவை காய்ச்சல் பொதுவாக பறவைகளிடையே பரவக்கூடியது, எனினும் அரிதான வகையில் மனிதர்களிடையே பரவுகிறது. நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பு பெற பறவைகளின் எச்சங்களை தொடுவதை தவிர்ப்பதோடு கோழி இறைச்சி அல்லது முட்டை ஆகியவற்றை தொட்டதன் பின்னர் கைகளை சவர்க்காரமிட்டு கழுவது அவசியம். அதற்கு பதிலாக கைகழுவும் திரவியங்களை பயன்படுத்துவதும் பாதுகாப்பானது. நன்றாக சமைத்த கோழி இறைச்சி முட்டைகளை உணவுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் தொடர்பில் உடனடியாக அருகிலுள்ள சுகாதார அதிகாரிகளிடம் புகார் அளிக்கவும் தன்னிச்சையாக அவற்றை கையாள கையாள வேண்டாம் என்றும் அவற்றால் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.